கணவனுடன் மூடு வராது, ஆனால் ஹோட்டல் சப்ளையருடன் தாகம் தீர்க்கும் பெண் போலீஸ். மும்பை நகரத்தின் பெண் கான்ஸ்டபிளான பூமிக்கு ப்ரமோஷன் கிடைக்க வேண்டும் என்று, தான் உயரதிகாரியாக வரவேண்டும் என்றும் நீண்ட நாள் ஆசை. அதற்காகவே போலீசார் இன்வெஸ்டிகேஷன் கிரைம் பிரான்ச் என்று தன்னை மாற்றிக்கொள்கிறாள். என்னதான் டீம் மாறினாலும் இன்னும் அவளுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காத நிலையில் மும்பையின் பெரிய ட்ரக் ஏஜென்டான ஷானுடன் நட்பு கொள்வதற்காக அண்டர் கிரவுண்ட் ஏஜென்டாக பூமியை நியமிக்கலாம் என்று அவளின் உயரதிகாரிகள் முடிவு செய்கின்றனர். ஆனால் அதற்கு தான் ஒரு விலை மாதுவாக நடிக்க வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்திற்கான ப்ராசஸில் இருக்கும் பூமிக்கு தான் வாங்கும் சொற்ப சம்பளமும் தன் அம்மா தங்கையுடன் வாழும் அலுத்து போன வாழ்க்கையும் எரிச்சல் தர இந்த புதிய முடிவு ஒரு மாற்றத்தை கொடுக்கலாம் என்று நம்பி துணிந்து விலைமாதுவை போல் நடிக்க முடிவு செய்கிறாள். ஏற்கனவே திருமணமான பூமிக்கு தன் கணவன் தினமும் செய்யும் தொந்தரவை அவளால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. பூமி ஒரு ஆம்பளையை போல் நடந்து கொள்வதாகவும் பெண்ணுக்கான எந்த ஒரு டிசைனும் அவள் உடம்பில் இல்லை என்றும் பூமியை பார்த்தால் அவனுக்கு எந்த மூடும் வரமாட்டேங்குது என்று தன் கணவனே சொல்ல வெறுத்து போகிறாள் பூமி. இதனால் வேறு வழியில்லாமல் கணவனை பிரிந்து அம்மா தங்கையுடன் வாழும் பூமிக்கு இப்படி ஒரு அண்டர் கிரவுண்ட் வாய்ப்பு கிடைக்க விலை மாதுவாகவே வாழ ஆரம்பிக்கிறார். தான் அழகாக உடையணிந்து கொள்வதும் கிளாமராக மேக்கப் செய்து நடக்கும்போது ஆண்கள் அவளை பார்க்கும் விதம் அவளுக்கு பூரிப்பை ஏற்படுத்துகிறது. ஒரே ஒரு ஆண்தான் பூமியை ஆம்பளை போல் நடந்து கொள்வதாகவும் அவளை பார்த்தால் மூடு வரமாட்டேங்குது என்றும் கூறினான். ஆனால் இப்பொழுது மும்பையின் பல ஆண்கள் பூமியை ரசித்து வருவது அவளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்தது. ஒரு சிறிய ஹோட்டலில் டீ சாப்பிட்டுக் கொண்டிருந்த பூமியை சப்ளையர் வெறித்து வெறித்து பார்ப்பதை பார்த்து ரசிக்க ஆரம்பிக்கிறாள் பூமி. அவனுக்கு அருகே சென்று என்ன பார்க்கிறாய் என்று கேட்க அவன் எதுவும் சொல்லாமல் தலை குனிகிறான். டாய்லெட் எந்த பக்கம் இருக்கு, அங்கே வா என்று கூற சப்ளையரை செடியூஸ் செய்ய முயல்கிறாள் பூமி. அவனும் சற்று பதறினாலும் அவள் சொன்ன இடத்திற்கு பின்னாடியே சென்று பூமியின் செயல்களால் அவள் மேல் காமம் கொள்கிறான். அவனை தொடு என்று சொல்ல அவனும் தொட முயற்சி செய்ய சப்ளையரை தள்ளிவிட்டு அங்கிருந்து சந்தோஷமாக சிரித்து கொண்டே போகிறாள் பூமி. எந்த கணவன் தன்னை ஒரு ஆண் போல் நடந்து கொள் ரிப்பீட் எந்த கணவன் தன்னை ஒரு ஆண் போல் நடந்து கொள்வதாகவும் பெண்ணுக்கான எந்த டிசைனும் தனக்கு இல்லை என்று கூறி வேதனைப்படுத்தி அவமானப்படுத்தினானோ தற்பொழுது அவனின் எண்ணம் சுத்தமாக இல்லாமல் பல ஆண்கள் அவளை சுத்தி சுத்தி வருவது தன் உடல் மேலும் தன் அழகின் மேலும் அவளுக்கே பொறாமையும் பெருமையையும் ஏற்படுத்தும் விதமாக அவளுக்கு நம்பிக்கையை கொடுத்ததாக உணர்கிறாள் பூமி.
நெட்ஃபிளிக்ஸின் எயிட்டீன் பிளஸுக்கான she web series இரண்டு பாகங்களாக கொண்டது. மொத்தம் ஆறு மணி நேரமான இந்த சீரீஸ் தரமான என்டர்டைன்மெண்ட் கிரைம் சீரீஸாக கிரைம் இன்வெஸ்டிகேஷன் சீரீஸாக அமையும் என்று சொல்லப்படுகிறது.